காற்று காதல் போல உலகெங்கும் வீற்றிருக்கும் ஹோமோ சாப்பிய தமிழர்கள் மற்றும் கோல்மால் தமிழின் ரசிகர்கள் அனைவருக்கும் ஜே கே.
இப்போ வந்து இந்தியாவுக்கும் நமீபியாவுக்கும் போட்டி நடந்துட்டுருக்கு. ஸ்டார்டிங்கில் என்னவோ ரொம்ப சூப்பராக ஆரம்பித்தாங்க. நான் கூட முந்நூறுலாம் வந்துரும்னு எதிர்பார்த்தேன். கமெண்டேட்டர்ஸ் முதற்கொண்டு முந்நூறு அடிச்சிருவாங்கன்னு நினச்சாங்க. ஆனால் இப்போ ஒரு two two twenty two thirty வர்றதுக்கே ரொம்ப கஷ்டப்பட வேண்டியிருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா நாலு விக்கெட் போயிடுச்சு. லாஸ்ட் டுவெண்ட்டி பால்ஸில் மூணு விக்கெட் போயிருக்கு. இஷான் கிஷன் சூப்பரான ஒரு ஸ்டார்டிங் கொடுத்தாரு. அதுக்கப்புறம் இஷான் கிஷன் விக்கெட் விழுந்தப்பறம் வரிசையாக விக்கெட் விழுந்துருச்சு. நீங்கள் எத்தனை பேர் இந்தியா நமீபியா மேட்ச் வந்து லைவில் பார்த்துட்டு இருக்கீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். ஓ, அருண்ஜேட்லி ஸ்டேடியமா? நான் கூட டெல்லி இன்னொன்று ஃபெரஷோ கார்டெலாம் நினச்சேன். அதாவது பீஸ் பவுலர் பே பேஸ் பவுலரெல்லாம் போட்டு வெளுக்கிறாங்க. ஸ்பின்னில் திணறு திணறு திணறாங்க. அடுத்த மேட்ச் பாகிஸ்தான் வேறு அஞ்சு ஸ்பின்னோட வரும். ஆல்ரெடி ஒருத்தர் வேற இப்படி போட்டுட்ருக்காரு. அவர் பேர் என்ன, தாரிகா. அவர் அவரை போட்டு இந்த ட்விட்டரில் போட்டு பொல பொலன்னு பொ பொழக்கிறாங்க. அவன் போடுற மாங்காய் பவுலிங்னு. ஓகே, பதிமூணு ஓவர் முடியல நூற்றி முப்பத்தி நாலுக்கு நாலு விக்கெட் இந்தியா.